வணக்கம். இந்த வீடியோவில் பூந்தமிழ் புடவைகள் தான் பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குற sarees எல்லாமே பூந்தமிழ் sarees தான். மொத்தமாக ஒரு 30 பீஸ் நம்மகிட்ட இப்போ அவைலபிள் இருக்குது. அந்த அவைலபிள் இருக்க பீஸ் மட்டும்தான் அந்த வீடியோவில் ஷோ பண்ணியிருக்கோம். மொத்தமாக 30 பீஸில் உங்களுக்கு எந்த பீஸ்லாம் பிடிச்சிக்கோ அந்த பீஸை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப் நம்பர் சென்ட் பண்ணி அவைலபிள் இருக்கான்னு செக் பண்ணிட்டு நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க. இது வந்து சிங்கிள் sarees கிடையாது, 3 பீஸாக தான் நீங்கள் 3 சாரியாக தான் எடுக்கணும். 3 சிங்கிள் பீஸ் நமக்கு அதில் கொடுக்குறது. சரி, இந்த கலெக்ஷன்லேருந்து இப்போ 3 சாரியாக தான் எடுக்கணும். 3 சாரி ரேட் வந்து 1120 ப்ளஸ் ஷிப்பிங். 3 சாரி ரேட் வந்து 1120 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். இந்த மூணு சேரீலாம் உங்களுக்கு வேணுமோ அந்த 3 சாரியை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப் நம்பர் சென்ட் பண்ணி நீங்கள் அவைலபிள் இருக்கான்னு செக் பண்ணிட்டு ஆர்டர் பண்ணிக்கோங்க. இந்த 30 சாரீஸுமே ப்ளவுசஸ் வந்து உங்களுக்கு இன்க்ளூடாக வந்துடும். இந்த சேரோட லென்த் வந்து 6.25 மீட்டர் இருக்கும். இந்த சேரோட வெயிட் வந்து 550 கிராம்ஸ் இருக்கும். இது எல்லாமே 3D embossed sarees, எல்லாமே பூந்தமிழ் புடவைகள் தான். இந்த எந்த சேரீலாம் பிடிச்சிக்கோங்க சாரீ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப் நம்பர் சென்ட் பண்ணி மறக்காமல் ஆர்டர் பண்ணிக்கோங்க. நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. டிஸ்கிரிப்ஷன் 2 வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது. ஃபஸ்ட் வந்து sarees collection, ரெண்டாவது வந்து டாப்ஸ் கலெக்ஷனுக்கு. உங்களுக்கு எந்த கலெக்ஷன் வேணுமோ அந்த கலெக்ஷன் 2 கலெக்ஷனும் மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க் எங்கே இருக்குன்னு தெரியலன்னு சொல்கிறீங்க. நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு ஹை மெசேஜ் சென்ட் பண்ணுங்க. நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க் நான் சென்ட் பண்ணுறேன். உங்கள் அப்படின்னாலும் நீங்கள் மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு நம்ம வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம சேனல் க்ரோ ஆகிற நிறைய கிவேஸ் அண்ட் ஆஃபர்ஸ் இருக்குது. ஸோ மறக்காமல் நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது கலெக்ஷன்ஸ் இல்லை வேறு ஏதாவது டைப் sarees வேணாலும் நம்ம வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம குரூப் sarees எடுத்து கொடுத்துருக்கோம். குரூப் sarees collections வேணாலும் நம்ம வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்மகிட்ட ஆர்டர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே சென்ட் பண்ணுவோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் எடுத்துக்கலாம். இது 3 சாரி ரேட் வந்து 1120 ப்ளஸ் ஷிப்பிங். எல்லா சாரீஸுக்கும் ப்ளவுசஸ் வந்து இன்க்ளூடாக வந்துடும். இந்த சாரீ நீங்கள் ஃபோட்டோவில் பார்க்குறதுக்கும் நேரில் பார்க்குறதுக்கும் லைட்டாக கலர் டிஃபர் ஆகும். ஏன்னா ஸ்லைட் சேஞ்சஸ் இருக்கும். ஏன்னா மொபைல் எடுக்கிறனால லைட்டாக கலர் வந்து முன்ன ஆகும். ஸோ அதையும் செக் பண்ணிக்கோங்க.
நம்ம சேனல் 1500 சப்ஸ்கிரைபர் ரீச் ஆனால் நம்ம சேனல் கிவ் கொடுக்க போகிறோம். ஸோ அந்த கிவ் பண்ண நினச்சிங்கன்னா ஏதாவது ஒரு 3 வீடியோ கமெண்ட் பண்ணியிருக்கணும். அண்ட் 3 வீடியோ 3 பேர் ஷேரும் பண்ணிக்கணும். நம்ம வாட்ஸ்அப்லையும் ஜாயின் பண்ணிக்கணும். ஸோ இந்த மூணு ரூல்ஸையும் ஃபாலோ பண்ணி ஏதாவது ஒரு நம்பர்ஸ்க்கு நம்ம சேனல் வந்து கிவ் கொடுக்க போகிறோம். நம்ம சேனலையும் மறக்காம கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.